நடிகை samanthaவோட அப்பா உயிரிழந்திருக்காங்க. இது அவரோட ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய சோகத்தையும் அதே நேரத்தில் அதிர்ச்சியையும் உண்டாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரவங்க தான் நடிகை samantha. கோலிவுட்ல விஜய், தனுஷ், சூர்யா அப்படின்னு பல முன்னணி நடிகர்களோட ஜோடியாக நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லை, தெலுங்குல கூட பல ஹிட் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதோட இப்போ வெப் சீரிஸ்லையுமே ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு வராங்க. பாலிவுட் வெப் தொடர்களில் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. samantha சினிமாவில் ரொம்ப பிஸியாக இருந்துட்டு இருந்த சமயத்தில் அவங்களோட நடித்த நாக சைத்தன்யாவை லவ் பண்ணி கடந்த 2017ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நட்சத்திர தம்பதிகளாக வலம் வந்த இவங்க 2021ஆம் ஆண்டு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டாங்க. அதனால ரசிகர்கள் ரொம்பவே சோகத்தில் மூழ்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நாக சைத்தன்யாவை பிரிஞ்சதுக்கு அப்புறமா தொடர்ந்து படங்களில் நடிச்சு வந்த samantha மயோசிட்டிஸ் அப்படிங்கிற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த தசை அழற்சி நோய்க்காக தீவிரமான சிகிச்சையும் எடுத்து வந்தாங்க. இதனால சினிமாக்கு கொஞ்சம் கேப் விட்டுருந்தாங்க. இதனையடுத்து திரும்பவுமே நடிக்க ஆரம்பிச்சாங்க samantha. இப்போ சினிமால ரொம்பவே பிஸியா இருக்காங்க. இந்த நிலையில நடிகை samanthaவோட தந்தை இன்னைக்கு இறந்து போயிருக்காங்க. தெலுங்கு ஆங்கிலோ இந்தியனான ஜோசப் பிரபு இறந்திருந்ததை அவங்களோட சோஷியல் மீடியா பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, until we meet again dad அப்படின்னு ரொம்பவே மனம் உடைந்து இந்த ஒரு போஸ்ட்டை பதிவிட்டிருக்காங்க. திரும்பவும் நாம் சந்திக்கும் வரைக்கும் என்னோட இதயம் உடைந்திருக்கும் அப்பா அப்படிங்கிற மாதிரி எமோஷனலா இந்த ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அவங்களோட ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரசிகர்களும் samanthaவுக்கு சோஷியல் மீடியால ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்ம சேனல் சார்பா ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.